கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் 8ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 23ஆம் திருநாள், உத்திரம் நட்சத்திரம், Kanni ராசி, சதுர்த்தி திதி, வளர்பிறை, கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம், அதில் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைலம் தடவிட்டு போங்க, டென்ஷன் ப்ரெஷர் குறையும். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதிங்கிறது 7ஆம் தேதி இரவு, அதாவது நேற்று இரவு 10:06 ஆரம்பிச்சு நாளை நள்ளிரவு 12:38 வரைக்கும் இருக்கிறது. நான் வந்து நாகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அனைவருக்கும் இனிய நாகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் குழந்தை பிராப்தம் தடைபட்டு போயிருக்கிறதோ, அப்பா பாட்டனார்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தடைபட்டு போயிருக்கிறதோ, ஒரு சொத்து வரல, ஒரு பஞ்சாயத்து, உங்கள் வீட்டில் மூதாதையர்கள் இருக்கக்கூடிய சாபங்கள் நிறையா இருக்குன்னா அது உங்களுடைய வம்ச வம்சமாக தொடரும். பொதுவாகவே அது வீடு ப்ராப்பர்ட்டி வாங்கும் பொழுது நமக்கு பிரச்சனை இல்லை, அதே மாதிரியும் பாவம் வாங்கும் பொழுதும் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுதும் உங்களுக்கு தான் வரும். ஸோ எந்த ஒரு கெட்ட விஷயங்கள், குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஃபேமிலியில் ராகு கேது தோஷத்தினால் ஃபேமிலி அல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு தடைகள், ரெண்டாவது எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அடுத்த நிலைமைக்கு போக முடியாமல் இருக்கக்கூடிய தடைகள், இது எல்லாமே உடையணும். இந்த நாள் என்ன பண்ணால் குட்டி வெள்ளி நாகர் வாங்கி அதுக்கு பால் அபிஷேகம் பண்ணணும். ரெண்டாவது பெண்கள் கண்டிப்பாக உபவாசம் செய்யக்கூடிய நாள். இந்த நாள் உபவாசம் செய்வது உங்களுடைய வம்சாவழி நல்லா இருக்கும். அடுத்தது உங்கள் வாழ்க்கை துணையோடைய ஹெல்த் நல்லா இருக்கும். உடம்பு பாதிப்பு, இந்த தோஷ நிவர்த்தின்னு சொல்லக்கூடிய அற்புதமான நாள். முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அற்புதமான நாளாக இந்த நாளை கொண்டாடலாம்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதுங்கிறது வெற்றியை கொடுக்கிறது. 6ஆம் இடம்னா வெற்றி. எதில் வெற்றி? கடன் மூலியமாக வெற்றி, கடனிலிருந்து விடுபடுறது. குரு பார்வையுடன் சேர்ந்திருக்கக்கூடிய சந்திரன் வேலையில் உங்களை நிரந்தரத்தன்மை கொடுக்கும், வேலையில் ஒரு ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும். நாளில் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம். அதனால் இந்த நாள் வந்து யார் உங்கள் பாஸாக இருக்காங்களோ, யார் உங்கள் பெரியவங்களாக இருக்காங்களோ அத்தனை பேரும் உங்களுக்கு நல்ல நட்புடன் இருப்பாங்க. பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு 5ஆம் இடத்துல சந்திரன், பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் நின்ற நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். அற்புதமான நாள். அரசியல்வாதிகளுக்கு, கவர்மெண்ட் டாக்டர்ஸ்க்கு, மூத்த குழந்தைகளுக்கு, பசங்களுக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களுக்கு அத்துணை பேருக்கும் வெற்றி. அதாவது வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்கள் இன்றைய நாள் அதிர்ஷ்டம் கைகூடி வரும்னு சொன்னால் குரு பார்வையுடன் இருக்கிறனால எல்லாத்துலேயுமே சக்ஸஸ். அதுவும் குழந்தைகள்லாம் ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. உடம்புல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய அற்புதமான நாள். மகாலட்சுமி அனுகிரகம் உண்டு. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்திரன் அப்படிங்கக்கூடிய காரகத்துவம் பார்த்தீங்கன்னா மனோகாரகன்னு சொல்லுவோம், மாத்ரு காரகன்னு சொல்லுவோம். அந்த மாத்ரு காரகன் சொல்லக்கூடிய சந்திரன் தன்னுடைய 4ஆம் இடத்துலயே இருக்கிறது. மிதுனத்திலிருந்து பார்க்கும்பொழுது 4ஆம் இடம். சுய வீட்டில் இருக்கும்போது அது பேர் என்னன்னா காரகோ பாவ விருத்தி அப்படின்னு சொல்லுவோம். அந்த காரகம் விருத்தி அடையும்னு சொல்லுவோம். ஸோ அதனால் வீடு, சுகம், வாசல் எல்லாமே நல்லா இருக்கும். பர்ஃபெக்டாக பிளான் பண்ணுவீங்க. ஓரளவுக்கு நல்ல காசு பணமும் சேரும். எல்லாரு கூடயும் அந்யோன்யம் இருக்கும். நிறைய பேர் இன்றைய நாள் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீடே ஒரே கலகலன்னு இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் மனசுக்குரிய காரகத்துவத்தில் 3ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். அவர் உத்திர நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கார். உத்திர நட்சத்திரங்கிறா சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா வலிமைன்னு சொல்லுவோம். எதையும் சாதிக்கக்கூடிய திறமை, மனோதிடம், தன்னம்பிக்கை, அசாத்தியமான வெற்றி, மாமனார் மூலியமாக வரக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான வெற்றி உண்டு. எல்லாத்துலேயுமே திறமையாக சமாளித்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஒன்று இருக்கிறது. இன்னொரு சூக்ஷ்மம் பார்க்கும்பொழுது அந்த சூரியன் ஆயில்ய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய புதன் நட்சத்திரம் இருக்கார். சூரியனுங்கிறதே ஒரு ராஜ வலிமை. அது புதனுடைய நட்சத்திரத்தில் சூரியன் போகிறதுங்கிறது புத்தி கூர்மை, அறிவு பயங்கரமாக இருக்கப்படுது. குரு பார்வையும் வேற இருக்கிறது. அதனால் இந்த நாள் மனசில் நல்ல விஷயங்கள் நடக்கும். கண்டிப்பாக இந்த நாள் சாயந்தரத்து கூட நல்ல தகவல், நல்ல செய்தி வந்து சேரும். பயணம் இருப்பதற்கான வாய்ப்புகளும் ஒரு சில பேருக்கு இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாந்திரம் ஆரஞ்சு நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரண்டாம் இடம்னா என்ன? தன குடும்ப வாக்குஸ்தானம். அதில் சூரியன் நின்றார். சூரியனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். ரெண்டாம் இடத்துல சந்திரன் விரயங்களை கொடுக்கும்னு சொல்லுவோம். ஆனால் காலபுருஷனுக்கு ஆறாம் வீடுங்கிறதுனால பணம் வரும்னு சொல்லுவோம். அதில் பலன் மாறுபடும். நிறைய பேர் ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குன்னு ஒரு கையில் பணமே நிற்காதுங்க. அப்படி கிடையாது. அது காலபுருஷனுக்கு எந்த வீடுன்னு பார்த்துட்டு தான் பலன் சொல்லுவோம். இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு நல்ல காசு பணம் இருக்கும். பசங்க மூலியமாக சந்தோஷம் பெற்றோர்களுக்கு உண்டு, கண்டிப்பாக உண்டு, அதில் டவுட்டே இல்லை. உங்கள் வாழ்க்கை துணைக்கு உடம்பு பாதிப்புகள் இருந்தால் ஆத்மகாரகன் சூரியனாக இருக்கனால அது இன்றைய நாள் சரியாகும். பலவிதமான ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். அவங்க உங்களுடைய வயசுக்கு தகுந்தவாறு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தனப்பிராப்தம், குடும்பத்தில் அந்யோன்யம் இருக்கும். சில இடங்களில் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக போல்ட்டாக இதுதான் உண்மைன்னு பேசுவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நல்ல நாளாக இருக்கப்படுது. ருத்ர ஜபம் பண்ணுங்க, அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான வழிபாடாக இருக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்தில் சந்திரனுங்கிறது மனோகாரகன்னு சொல்லுவோம். அவர் சூரியனுடைய நட்சத்திரத்தில் சூரியன் புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதுக்கு அறிவுக்கூர்மை புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். மற்றவங்களை நீங்கள் ஆட்கொள்ளக்கூடிய பிராப்தம் அதிகமாக இருக்குது. ஏன்னா காலபுருஷனுக்கு ஆறாம் வீடுன்னா பயங்கரமான செயல் வீரர்களாக இருப்பீங்க. அதனால் வேலை இல்லை, கஷ்டப்படுறோம், எந்த விஷயமும் இல்லை, ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையும் சேர்ந்து இருக்கிறது, சதுர்த்தியும் சேர்ந்து இருக்கிறது. சுப்பிரமணியரை அதாவது முருகப்பெருமானை நீங்கள் மனசார வணங்குனீங்கன்னா நினைச்ச காரியங்கள் எதுவாக இருந்தாலும் கைகூடும். ஃபர்ஸ்ட் விஷயம் பகை மறையும். அற்புதமான நாள். ராசியா நிறம் கருண் சிவப்பு நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அதனால நிறைய டிராவல் இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் காலபுருஷனுக்கு ஆறாம் வீடுங்கிறதுனால மருத்துவ செலவுகள் இருக்கலாம். அந்த மருத்துவமனையில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த நாள் நீங்கள் வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சிருவாங்க, அதாவது டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. ஒரு ஜாதகத்தில் எப்போ டிஸ்சார்ஜ் ஆவீங்கன்னு கேட்டால் அது 12ஆம் இடம் பார்த்தா தான் தெரியும். அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள், சுபகாரியங்களுக்கு, விரயங்களுக்கும், ஒரு சில பேருக்கு ஆஃபீஸ் வழியாக நிறைய இடங்களுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதிக வட்டிக்கு கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சமாக வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் இன்றைய நாள் வந்து ஏதோ ஒன்று சரியில்லைங்கிற மாதிரி மனசில் தோணிகிட்டே இருக்கும். கால பைரவரை வணங்குங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ராசியா நிறம் மஞ்சள். Viruchigam ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது அபாரமான அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது. ஆனால் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறது மட்டும் கிடையாது, சந்திரன் இன்றைய நாள் சூரியனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சூரியன் புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்திலேயே பொதுவாக எந்த ஒரு சரியில்லை அப்படின்னு சொல்லணும்னா கூட, நிறைய தோஷங்கள் இருக்கக்கூடிய jathagam இருந்தால் கூட எவ்வளோ பெரிய ஜாதகமாக இருந்தாலும் 11ஆம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னா எல்லா தோஷமும் விலகிடும்னு சொல்லுவாங்க. ஏன்னா லாபத்தில் சூரியன் உட்காரும் பொழுது எல்லாத்துக்குமே பெரிய வெற்றியை கொடுக்கும். இந்த நாள் நிறைய ஏற்றங்கள் இருக்கும். பண வரவுக்கு பிரச்சனையே கிடையாது. திருப்தி பயங்கரமாக இருக்கும். அரசியல் வட்டாரங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் கொடுக்கும். பசங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நினச்சது என்ன இருக்கோ அது சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிபராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களை காலபுருஷனுக்கு 6ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய ருணம் ரோகம் சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம்னா தனுசுக்கு பார்க்கும்பொழுது 10ஆம் இடமா மாறுது. 6 10 கூடிய பாவங்கள் என்ன அர்த்தம்னா அர்த்த திரிகோணம்னு சொல்லுவோம். ஒரு சில நபர்களை நீங்கள் வேலை வாங்கணுன்றா உங்கள் ஜாதகத்தில் பேசிக்கலாக அர்த்த திரிகோணம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அர்த்த திரிகோணம் என்றால் என்ன அப்படின்னா 2 6 10 கூடிய இடங்கள் உங்கள் ஜாதகத்தில் லான்னு போட்டிருப்பாங்க லக்னத்துலேருந்து. அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு பயங்கரமான வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்க போது நான் எல்லாத்துலேயுமே இன்றைய நாள் வந்து பாயிண்ட் டு பாயிண்ட் பேசுவீங்க. அதுவும் சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்கனால கண்டிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவ தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, அது மாதிரி விவசாயிகளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு அப்பா செய்து கொண்டு இருக்கக்கூடிய தொழிலை நீங்கள் எடுத்து செய்வீர்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சரியான சக்ஸஸ் கொடுக்கும். இதனால் நீங்கள் என்ன நினச்சிங்களோ கண்டிப்பாக ஏற்றம் கொடுக்கும். எதுக்காகவும் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. ரொம்ப பாயிண்டில் அப்படியே நிற்பீங்க. பிடிவாத குணம் மிக அதிகமாக கொண்ட நபர்கள்னால் இன்றைய Dhanushu தான். அதனால் என்னால் பெரிய ஏற்றமும் காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. உமா மகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் சிமெண்ட் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் சந்திரன் அன்றாட பிரயாணத்தை குறிக்கிறது. காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் நிறைய பேர் திருப்பதி போவீங்க, பெருமாள் வழிபாடு பண்ணுவீங்க, தான தர்மங்கள் பண்ணுவீங்க, நல்ல காரியங்களுக்கு போய் உதவக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. குலதெய்வத்தை போய் தர்சனம் பண்ணிட்டு வருவது, என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கிறது. ஒரு பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி எல்லா காரியத்தையும் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ரெண்டு நாள் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் இந்த மாதிரி கிரக சஞ்சாரம் இருக்கும்போது என்ன பேக் பெயின் கொடுக்கும். வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விவாதங்களுக்குள்ளே போகக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் பார்த்துக்கணும். அதாவது நமக்கு நியாயம் கிடைக்கலனா கூட அதை கேட்கக்கூடிய விதானம்னு ஒன்று உண்டு, கேட்கக்கூடிய முறை அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அப்படி தான் இந்த நாள் நீங்கள் பிஹேவ் பண்ணணும். தேவையில்லாமல் வாக்குவாதங்கள், சண்டைகள், சச்சரவுகள் இதுக்குள்ளே போகாமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்கார். வாழ்க்கை துணையுடைய மனம் மாறிண்டே இருக்கும். அது காலபுருஷனுக்கு 6ஆம் வீடாக இருக்கனால வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அது சரியாக போயிடும். ஏன்னா ஆத்மகாரகன்னு சொல்லக்கூடிய சூரியனை சந்திரனுடைய நட்சத்திரத்தை, சந்திரன் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதனால் இன்றைய நாள் வந்து கண்டிப்பாக உடம்பு பாதிப்புகள் நிவர்த்தியாகும். அரசியல், கவர்மெண்ட்டு, கான்ட்ராக்ட் இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமாக பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். ரெண்டாம் குழந்தைக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். வியாபாரம் நல்லா இருக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடும். பெண்களுக்கு மிக மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டால் முதல் ராசி லக்னம்னு சொன்னால் நான் Kanni தான் சொல்லுவேன். ரெண்டாவது Risabham, மூன்றாவது Magaram. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக முடியும். எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, த்ரோணு கொண்டு வந்து தாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.